இந்த வீடியோவில் பார்த்தீங்களா, பேட்டரியில் யூஸ் இயங்கக்கூடிய அருமையான ஒரு ஏர் ஓட்டக்கூடிய மிஷினு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு எந்த வித டீசல் இல்லாமல் செமையாக வந்து இதை யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ சுலபமான முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கான நிறைய டூல்ஸ் வந்துருச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து களைகளை எடுக்கிறதுக்கும் ஏர் ஓட்டுறதுக்கும் அருமையாக யூஸ் பண்ணக்கூடிய கோண வீடு டைப்பில் இருக்குது. அடேங்கப்பா, அருமையாக இருக்குது பாருங்கள் ஒரு டெக்னிக்கு. கொடி வகை பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த ஒரு வண்டி மாதிரி இருக்க செட்டப்பில் பின்னாடி டேங்கை செட் பண்ணிட்டு செம்மையாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடைக்கு அப்புறம் இருக்க நெல்லை சூப்பராக வந்து சக் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ப்ரெஷர் மூலயமா சக் பண்ணி எடுத்து வண்டிக்கு மாற்றுறாங்க. அடேங்கப்பா, அருமையான ஒரு டெக்னிங்க. களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இவர் எவ்வளோ அருமையான ஒரு செட்டப் ஒன்று ரெடி பண்ணி செம்மையாக வந்து செடிகளுக்கு படாமல் களைக்கொல்லி அடிக்கிறார் பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், விவசாயத்துக்கு பள்ளம் எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான டூல்ஸுங்க. பாருங்கள், சிம்பிளாக வந்து வெல்டிங் கடையிலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள் இந்த டூல்ஸு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மினி டிராக்டர் பின்னாடி இந்த ரொட்டேட்டர் செட் பண்ணி செம்மையாக வந்து ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நோய் மருந்தை இந்த விதையில எவ்வளோ அருமையாக மிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இது மிக்ஸ் பண்ணுறது மூலிமா செடிக்கு எந்த வித நோய். இந்த வீடியோவில் பாருங்கள், தண்ணி பஞ்சம் இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிட்டு தாங்க போவாங்க. இவங்களுக்கு தாங்க தண்ணியோட அருமை தெரியும். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், மினி பவர் ஹீடரை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து இவர் களை கொத்தி ஏர் ஓட்டுறதுக்கு செம்மையாக யூஸ் பண்ணிக்கிறார் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. குறைஞ்ச நேரத்தில் களை. இந்த வீடியோவில் பாருங்கள், இதெல்லாம் வந்து களை கொத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்க்க கோண வீடர் மாதிரி இருக்கிறதுனால முன்னாடி பின்னாடி தள்ளுறது மூலியமாக சூப்பராக வந்து களைகளை சூப்பராக. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணுறாரு பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு நூறு அடி பைப் இருக்கும், அந்த அளவுக்கு லென்த்தாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே யூஸ் பண்ணுற இந்த டெக்னிக்லாம் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற செடியில் படாமல் அடிக்க செமையான ஒரு டெக்னிக் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோவில் பாருங்கள், கதிரை மட்டும் வெட்டி எடுக்கிற மாதிரி செமையான ஒரு டூல்ஸுங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. கை கடக்கமாக இருக்கிற அந்த பிளேடு மாதிரி டைப்பில் சூப்பராக வந்து. அடேங்கப்பா, இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் வாழைத்தார் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு வாழைத்தார் கூட டேமேஜ் ஆகாதுங்க. செமையாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக் பார்க்குறதுக்கு. பெரிய பெரிய உர கம்பெனியெல்லாம் இந்த மாதிரி தாங்க உரம் ஃபில் பண்ண பேக்கை சூப்பராக வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு அருமையான ஒரு மிஷின் மாதிரி இருக்குது. டேங்கப்பா, செம்மையான யோசனைங்க. ட்ரில்லிங் மிஷின்லேயே வந்து இந்த சோள கதிரை செட் பண்ணிவிட்டு செம்மையாக இந்த வீலுக்குள்ளே விட்றாரு. அருமையாக வந்து பிரித்து கொடுத்துருதுங்க சோளம். என்ன ஒரு அருமையான ஐடியா பாருங்கள். ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கு வேஸ்ட்டான ஒரு வாட்டர் பாட்டிலையும் இந்த பிவிசி பைப்பை வந்து கட் பண்ணிவிட்டு அதில் ஜாயின் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டிலோட ஹோல் மூடியில் சூப்பராக ஒரு ஹோல்ஸை போட்டு பட்ஸை செட் பண்ணிட்டா போதும். சூப்பராக ட்ரிப் இரிகேஷன் ரெடி ஆயிடுச்சு. என்ன ஒரு அருமையான யோசனை பாருங்கள். காஸ்ட்டை மிச்சப்படுத்துறதுக்கு சூப்பராக வந்து பிவிசி பைப்பை கட் பண்ணி செம்மையாக வந்து நாலு பக்கம் ஜாயிண்ட்டை வச்சு அருமையாக வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் மரவள்ளி குச்சி நடவு பண்ணுறதுக்கு அதை கட் பண்ணுறதுக்காக இந்த கட்டிங் மிஷினை சூப்பராக வந்து யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும் இவரோட ஐடியா. இந்த வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க சாயில் டெக்கிங் மிஷினு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து பள்ளம் தோண்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வர போட்டுறதுக்கும் அருமையாக இருக்குங்க. இது என்ன ஒரு அதிசயம் பாருங்கள். மல்லாட்டை செடியில் வேரில் தாங்க மல்லாட்டை வரும். இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து காய்ச்சி தொங்குது. பார்க்கவே ரொம்ப அதிசயமாக இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷின் ஒரு ஹைட்ராலிக் மிஷினுங்க. இந்த மிஷினை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து செடி நடவு பண்ணுறதுக்கு பார் எடுத்துகிட்டே போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இது. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி தாங்க நம்ம முன்னோர்கள்லாம் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்துருப்பாங்க. பாருங்கள், அறுவடை பண்ண நெல், கோதுமை இதெல்லாம் எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷினை வச்சு நமக்கு வந்து ரெடி. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மூணு பேரும் எவ்வளோ அருமையாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வாங்கிட்டாங்க. சூப்பராக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்க ரொம்ப வீடியோவில் பாருங்கள், பாரம்பரிய முறையில் எவ்வளோ அருமையாக வந்து நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு மாட்டை கொண்டு சூப்பராக வந்து நீர் இறைக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக விவசாயத்துக்கு சூப்பராக வந்து தண்ணியை வரப்பு மாற்றி விடுறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவரோட வேலை பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த மினி டிராக்டர் பின்னாடி செட் பண்ணியிருக்க இந்த ரொட்டோவேட்டர் டைப்பில் இருக்கிற இந்த மிஷினை வச்சு நம்ம அருமையாக ஹோல்ஸ் போட்டு போகலாங்க. இதில் நம்ம விதையும் போட்டுக்கலாம். அதே மாதிரி நாற்று அடேங்கப்பா, இவர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணுற பைப்லேயே சொட்டு நீர் பாசனம் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டூல்ஸை வாங்கிட்டு வந்து அருமையாக வந்து சொட்டு நீர் பாசனம் பண்ணுறாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், இந்த மூணு பேரும் சேர்ந்து சூப்பராக வந்து இந்த பாலித்தீன் மல்ச்சிங் ஷீட்டை செம்மையாக வந்து போட்டு போகிறாங்க. இதில் செடி நடவு பண்ணுறதுக்கு சூப்பராக கேப் என்ன ஒரு அருமையாக களைகள் எடுக்கிறாங்க பாருங்கள் நிலத்துல. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இவங்க டெக்னிக்கு. பின்னாடி உட்காந்துக்கிட்டே சூப்பராக வந்து களைகள் எடுக்கிறாங்க. அறுவடையான பயிரை களத்தில் காய வச்சதுக்கப்புறம் அதை வாடுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த கட்டை மாதிரி இருக்க இந்த செட்டப்பில் சூப்பராக வந்து அள்ளுறாருங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. நாற்றுல அதிகப்படியான தண்ணி இருந்துட்டால் நாற்று வந்து அழுகிடுங்க. அந்த தண்ணியை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு சூப்பராக ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணி செமையாக வந்து நான் தண்ணியை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான க்ளவுஸுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து முனைப்பகுதி ஷார்ப்பாக இருக்குது. இதை வச்சு அருமையாக பள்ளம் தோண்டலாம், அது மாதிரி செடியை நடவு பண்ணலாம், கிழங்கு எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உரம் போடுறதுக்கு ஒரு அருமையான டூல்ஸ் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்கள். சைக்கிள் வீலை ஒன்று ரெடி பண்ணிவிட்டு சூப்பராக ஒரு டப்பாவில் உரத்தை கொட்டி சூப்பராக வந்து உரத்தை போட்டு போகிறாருங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப காஸ்ட் கம்மியாக தாங்க ஆகும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், அறுவடைக்கு தயாராக இருக்க இந்த பயிரை மழையில் நனையாமல் இவர் எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணுறாரு பாருங்கள். இவரோட யோசனையை நம்ம பாராட்டி ஆகணுங்க. பாருங்கள், செம்மையான ஐடியா. வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி எக்யூப்மெண்ட் இருக்கிற டிராக்டரை நம்ம செட் பண்ணிட்டோம்னா எவ்வளோ கடினமான பாறையாக இருந்தாலும் சூப்பராக வந்து பள்ளம் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், பைப் பதிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. வீடியோவில் பாருங்கள், அறுவடை பண்ணி சாஞ்சு கிடக்கிற மக்காச்சோளத்தை கூட சூப்பராக வந்து மக்காச்சோள கதிரை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. வந்துருச்சிங்க சூப்பரான ஒரு ட்ரென்ச்சிங் பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக செடிக்கு செடியை ஊற்றுறாங்க. இது மாதிரி வந்து யூஸ் பண்ணுறதுனால நமக்கு சிரமம் இல்லாமல் ஊற்றிடலாங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு ஹைட்ராலிக்கு ரொட்டவேட்டரு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது.